ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 49. வையமங்கை. வையம் என்றால் பூமி. வையமங்கை என்று பூமாதேவி குறிப்பிடப்படுகிறாள். பூமி தேவி இளமையாக பெருமானுக்கு ஏற்ற பருவத்தில் இருப்பவள். அவள் வளங்களுக்கு விளைநிலமாக இருக்கிறாள். அவளை பத்தினியாக உடைய நாராயணன் வளங்கள் நிறைந்தவனாக இருக்கிறான். அடியார்கள் எம்பெருமானிடம் சரணாகதி செய்யும் போது எம்பெருமான் குற்றங்களை பார்த்து தண்டிக்க முற்பட்டால் ஸ்ரீதேவி தாயார் குற்றம் செய்யாதவர் எவருமிலர் என்று கூறி அடியார்களின் குற்றங்களை மன்னிக்கும்படி செய்கிறாள். ஆனால் பூமாதேவியோ குற்றங்களை கண்டு பின் மன்னிக்க வேண்டாம், குற்றங்களே பார்க்காமல் அடியார்களை ஏற்கும்படி பெருமானிடம் பரிந்து பேசுகிறாள். அவள் பொறுமையின் வடிவமாக இருப்பவள். அவளுக்காகவே நாராயணன் பன்றி வடிவில் அவதரித்து அவளை பிரளயத்திலிருந்து கோரைப்பற்களால் இடந்தெடுத்து காத்தான். அதனால் திருமழிசை ஆழ்வார் வையமங்கை மைந்தன் என்று எம்பெருமானை குறிப்பிடுகிறார். திருநாமம் 50. தடங்கண்ணாள். பெரிய பிராட்டியை திருமழிசை ஆழ்வார் தடங்கண்ணாள் என்று குறிப்பிடுகிறார். அகலமான நீளமான பெரிய கண்களை கொண்டவள் பெரிய பிராட்டி. வாள் போன்ற ஒளி வீசும் கண்களை கொண்டவள். திருவரங்கத்தில் எழுந்தருளியிருந்த பராசரபட்டர் அதிகமாக தாயாரை சேவித்துக் கொண்டிருப்பவர். அவரிடம் அரங்கநாதன், நீங்கள் எப்பொழுதும் தாயாரையே சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதனால் நானும் தாயார் போல் திருக்கோலம் தரித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். அதேபோல் தாயாரின் ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் அணிந்து கொண்டார் அரங்கநாதன். தாயாரை போல் அன்னநடையிட்டு நாச்சியார் திருக்கோலத்தில் புறப்பாடு கண்டருளினார். பராசர பட்டரிடம், இப்போது சொல்லுங்கள், நானும் தாயாரை போன்று இருக்கிறேன் அல்லவா என்று கேட்டார். அதற்கு பட்டர், அவள் கண்களில் இருக்கும் கருணை உன் கண்களில் இல்லையே என்றார். இவ்வாறு பெருமானை விட கருணை நிறைந்த கண்களை கொண்டவள் பெரிய பிராட்டி. திருநாமம் 51. போதில் மாது. போது என்றால் மலர், மாது என்றால் பெண். போதில் மாது என்றால் தாமரை மலரில் வசிக்கும் ஸ்ரீதேவி தாயார். சிவந்த தாமரை பூவில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டி மிகவும் மென்மையானவள். எம்பெருமானது நீல நிற திருமேனியில் வர்ண சேர்த்தி அழகை அளிக்கும் சிவந்த நிறத்தில் தாயார் எழுந்தருளி இருக்கிறாள். பழுக்க காய்ச்சிய தங்கம் போல் அவளது உருவம் அவனது திருமார்பில் பதிந்து அழகு சேர்க்கிறது. எம்பெருமானது வலது கையில் இருக்கும் சக்கரத்தின் ஒளியுடன் பொருந்தும்படி வலது திருமார்பில் ஒளியுடன் தாயார் மின்னிக் கொண்டிருக்கிறாள். நாராயணன் தனது திருமார்பில் பொன்னால் ஆன ஆரம் அணிந்திருக்கிறான். பிராட்டி வசிப்பதனால் அவனது திருமார்பு ஒரு கோவிலாகும். அந்த கோவிலுக்கு மதில் போல் அந்த ஆரம் இருக்கிறது. அதனால் செய்ய போதில் மாதுசேர் மார்ப என்கிறார் திருமழிசை ஆழ்வார். திருநாமம் 52. பூங்கோதையாள். பூங்கோதையாள் என்றால் அழகிய கூந்தலை உடைய பெண். பெரிய பிராட்டி அழகிய கூந்தலை உடையவள். அந்த பெரிய பிராட்டி நாராயணன் நரசிம்மனாக அவதரித்து இரணியனை வதம் செய்யும் போது அவரின் கோபத்தை பார்த்து பிரளய காலம் வந்துவிட்டதோ என்று நடுங்கினாள். எம்பெருமான் அடியார்களுக்காக எந்த காரியம் செய்தாலும் அவள் மகிழ்பவள். அவனுடைய வீரத்தின் பெருமையை அறிந்தவள். ராமனிடம் சீத்தை, உன்னிடம் எதற்காக ஆயுதங்கள் இருக்கின்றன?
அவற்றை பயன்படுத்தி தண்டகாரியனத்தில் இருக்கும் முனிவர்களை துன்புறுத்தும் அசுரர்களை நீ அழிக்கவில்லையே, அதனால் நீ ஒரு ரிஷியின் உடையில் ஆயுதங்கள் இல்லாமல் இருக்கலாம் என்று கூறியவள். முனிவர்களை காக்க வேண்டுமென்று அவ்வாறு கூறினாள். அவளே பயப்படும்படி இரணியனின் மார்பை பிளந்தான் நரசிம்மன். இதையே பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்விடந்த என்று பொய்கையாழ்வார் கூறுகிறார். திருநாமம் 53. பூதல கிழத்தி. கிழத்தி என்றால் ஆள்பவள். பூதல கிழத்தி என்றால் பூமியை ஆளும் பூமி பிராட்டி தாயார். எல்லா ஜீவராசிகளையும் தாங்கும் பூமி தேவியை பத்தினியாக பெற்றவன் நாராயணன். அவள் மேல் அளவு கடந்த அன்புடன் அவளை பலவாறு இனிமையாக அனுபவிக்கிறான் நாராயணன். அந்த பூமியை படைத்தது நாராயணன். பிரளய காலத்தில் பன்றி வெடிவெடுத்து பூமியை தன் கோரைப்பற்களால் இடந்தெடுத்தது நாராயணன். வாமன அவதாரம் எடுத்து மாவலியிடம் பூமியை யாசகம் கேட்டது நாராயணன். திரிவிக்கிரமனாக பூமியை அளந்தது நாராயணன். நின்ற திருக்கோலத்தில் அவன் எழுந்தருளியிருப்பது பூமியின் மேல். சயன திருக்கோலத்தில் அவன் பள்ளி கொள்வது பூமியின் மேல். பூமி தேவி பாரத்தை குறைக்கவே ராமகிருஷ்ண அவதாரங்களை எடுத்து ராவணன், கும்பகர்ணன், கம்சன், துரியோதனன் முதலான அசுரர்களை அழித்தான். அவளையே பூதல கிழத்தி தேவி என்கிறார் திருமழிசை ஆழ்வார். திருநாமம் 54. மலர் மகள். பூவிலிருந்து நறுமணம் எப்படி விலகாதோ அப்படி பெருமாளுடன் பிராட்டி சேர்ந்திருக்கிறாள். தாமரை மலரில் பிறந்த அந்த பிராட்டியே மலர் மகள் என்று குறிப்பிடப்படுகிறாள். ஸ்ரீதேவியுடன் சேர்ந்த நாராயணனையே தெய்வமாக வேதம் காட்டுகிறது. இவர்களின் சேர்த்தியை மணந்தாய் மலர் மகள் தோள் மாலே என்கிறார் பூதத்தாழ்வார். சூர்பனகை சீதை வேண்டாம், ராமன் மட்டும் வேண்டுமென்றாள். அவள் காது மூக்கு அறுபட்டாள். ராவணன் ராமன் வேண்டாம், சீதை மட்டும் வேண்டுமென்றான். அவன் அழிந்து போனான். விபீஷணன் ராவணனுக்கு சீதையை ராமனிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தியதை அவன் ஏற்காமல் விபீஷணனை அவமதித்தான். அதனால் ராமனிடம் சரணடைந்து சீதையும் ராமனும் ஒன்று சேர உதவி செய்தான். இவ்வாறு சீதையுடன் சேர்ந்த ராமனை வணங்கிய விபீஷணன் அவர்களின் அருள் பெற்று சிரஞ்சீவி ஆனான். திருநாமம் 55. மண்மகள். பிரளயக்கடலில் மூழ்கியிருந்த பூமி பிராட்டி மண்மகள் என்று குறிப்பிடப்படுகிறாள். அவளை காப்பாற்ற பன்றியின் வடிவெடுத்தான் நாராயணன். தன் கோரை பற்களால் பூமியை இடந்தெடுத்தான். இதையே மடவரல் மண்மகள் அழுங்க என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அப்போது வராக பெருமானிடம் பூமி தேவி, பிரளயக்கடலில் மூழ்கியிருந்த என்னை காப்பாற்றினீர்கள், அதேபோல் உலக வாழ்க்கையில் துன்பப்படும் நம் அடியார்களையும் காக்க வேண்டும் என்று வேண்டினாள். அப்போது வராக பெருமாள், யார் நன்றாக இருக்கும் காலத்தில் எனக்கு மலர்களை கொண்டு மாலை சமர்ப்பிக்கிறார்களோ, துதிப்பாடி என்னை வணங்குகிறார்களோ, அவர்களை உயிர் போகும் சமயத்தில் என்னை நினைக்காவிட்டாலும் நான் அவர்களை நினைவில் வைத்து நற்கதி கொடுப்பேன் என்றார். இவ்வாறு பூமாலை பாமாலை கொண்டு திருமாலை வணங்க வேண்டும் என்ற ரகசியத்தை மண்மகளே வராக பெருமானிடமிருந்து பெற்றுக் கொடுத்தாள். திருநாமம் 56. ஆய்மகள். ஆய்மகள் அன்பனே என்னுமிடத்தில் நம்மாழ்வார் நப்பின்னை பிராட்டியை ஆய்மகள் என்று குறிப்பிடுகிறார்.
வைகுந்தத்தில் நாராயணனின் பத்தினியாக இருக்கும் நீலாதேவியே நப்பின்னையாக அவதரித்தாள். நாராயணன் கண்ணனாக ஆயர்குலத்தில் அவதரித்த போது நீலாதேவி தாயார் ஆயனுக்கு தகுந்த ஆய்ச்சியாக நப்பின்னையாக இந்த உலகிற்கு வந்தாள். எம்பெருமானிடம் நாம் சரணாகதி செய்யும் போது அவர் நமது பாவங்களை பார்த்து கோபம் கொண்டு தண்டிக்க நேரிடும். அப்போது ஸ்ரீதேவி தாயார் குற்றத்தை மன்னிக்கும்படி எம்பெருமானிடம் கூறுவாள். பூமாதேவி தாயார் குற்றத்தை நீங்கள் பார்க்காதீர்கள் என்று எம்பெருமானிடம் கூறுவாள். கருணை நிறைந்தவளான நீலாதேவி தாயார் குற்றத்தை நற்றமாக பார்க்கும்படி எம்பெருமானிடம் சொல்பவள். இவ்வாறு எம்பெருமான் முன்னிலையில் நம் குற்றங்களுக்கு திரையிட்டு அவரது கோபத்தை மாற்றி அவர் நம்மேல் கருணை காட்டும்படி செய்வாள். திருநாமம் 57. தாமரையாள். தேன் நிறைந்திருக்கும் தாமரை பூவின் மேல் அந்த பூவின் நறுமணமும் அதிலுள்ள தேனின் சுவையும் ஓர் வடிவு கொண்டது போல் அமர்ந்திருக்கிறாள் பெரிய பிராட்டி. தாயார் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறாள். கருணைக்கடலான நாராயணன் கடல் கொதிப்பது போல் நம் குற்றங்களால் கொதித்தால் தனது அழகாலும் இனிமையான பேச்சினாலும் அவனை திருத்தி அவனது கோபத்தை குறைத்து அவனது கருணை வெளிப்படும்படி செய்கிறாள். நம்மை உபதேசத்தாலும் அருள் பார்வையாலும் திருத்துகிறாள். ஸ்ரீதேவி தாயார் நாம் சரணாகதி செய்யும் போது நம் தாயாக இருந்து நம்மை எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கிறாள். பின் தொண்டு செய்யும் போது அவனுடன் சேர்ந்து அவனது பத்தினியாக நம் தொண்டை ஏற்கிறாள். அந்த ஸ்ரீயை திருமார்பில் தரிப்பவன் அதனால் ஸ்ரீதரன் என்று பெயர் பெற்றான் நாராயணன். இதையே தாமரையாள் ஒன்றிய சீர் மார்பன் என்கிறார் பேயாழ்வார். திருநாமம் 58. நந்தகோபாலன் மருமகள். ஆண்டாள் கண்ணனை கணவனாக அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதற்காக தன்னை கண்ணன் காலத்தில் ஆயர்பாடியில் வாழ்ந்த ஒரு இடைச்சியாக பாவித்துக் கொண்டாள். ஆயர்பாடி பெண்கள் கண்ணனுக்காக பாவை நோன்பு நோற்றனர். அந்த பாவனையில் ஆண்டாள் திருப்பாவை என்னும் பிரபந்தத்தை அருளி செய்தாள். தன்னை போல் கண்ணனிடம் பக்தி கொண்ட சிறுமியர்களையும் சேர்த்து கொண்டாள். கண்ணனின் தந்தை நந்தகோபாலன் ஆவார். அவரது மருமகள், அதாவது கண்ணனின் மனைவி நப்பின்னை பிராட்டி ஆவாள். நோன்பு நோற்று வந்த ஆயர் சிறுமியர்களை கவனிக்காமல் கண்ணன் நப்பின்னையுடன் உறங்கிக் கொண்டிருக்கவே அவர்கள் நப்பின்னையை எழுப்ப முற்பட்டனர். அப்போது தங்களுக்கும் அவளைப் போல் நந்தகோபரின் மருமகளாக வேண்டும் என்ற ஆசையை அவளுக்கு உணர்த்தும் விதமாக ஆண்டாள் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னா என்று கூறி அவளை எழுப்புகிறாள். திருநாமம் 59. நெடுங்கண்ணி. பெரிய பிராட்டி வாள் போன்ற நீளமான கண்களை கொண்டவள். அதனால் அவளை வாழ்நெடுங்கண்ணி என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அவளது ஒரு துளி அருள் பார்வை எவர் மேல் படுகிறதோ அவர் பெரும் பேறு பெறுவார்கள். பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்களும் அவர்களது தேவிகளும் ஸ்ரீதேவியின் பார்வையாலே அந்த உயர் பதவியில் இருக்கின்றனர்.
அவள் பார்வை படுமிடங்கள் செழித்திருக்கும். திருமால் வாமனனாக அவதரித்து மகாபலியிடமிருந்து அவன் அபகரித்து வைத்திருந்த உலகங்களை பெறுவதற்கு சென்றார். அப்போது அவர் திருமார்பில் இருக்கும் ஸ்ரீதேவியின் பார்வை மகாபலியின் மேல் பட்டால் அவன் செல்வங்களை அவனிடமிருந்து எடுக்க முடியாது என்பதற்காக மான்தோல் கொண்டு தன் திருமார்பை மறைத்தார். இதனால் தாயாரின் பார்வை மகாபலியின் மேல் படவில்லை. அதனால் அவன் எல்லா செல்வங்களையும் இழந்தான். திருநாமம் 60. பெண் அமுது. துர்வாச முனிவர் இந்திரனிடம் மகாலட்சுமி தாயாரின் மாலையை கொடுத்தார். அவன் அதன் மதிப்பை உணராமல் அதை தன்னுடைய ஐராவத யானையின் தலையில் வைத்தான். அந்த யானை அந்த மாலையை காலில் போட்டு மிதித்தது. அதனால் கோபமடைந்த துர்வாசர், எந்த தாயாரின் மதிப்பை உணராமல் அவளை அவமதித்தாயோ அவள் உன்னை விட்டு விலகுவாள், அவளது அருளை இழப்பாய் என்று சபித்தார். உடனே இந்திரனும் மற்ற தேவர்களும் தங்களுடைய அனைத்து செல்வங்களையும் இழந்தனர். தன் தவறை உணர்ந்த இந்திரன் நாராயணனிடம் ஸ்ரீதேவியை மீண்டும் வரவழைக்க உதவுமாறு வேண்டினான். அப்போது அவர் தேவர்களிடம் பாற்கடலை கடையும்படியும் அதை தானே நடத்தி வைப்பதாகவும் வாக்களித்தார். அதன்படி பாற்கடலை கடைய அதிலிருந்து அமுதம் வெளிப்பட்டது. பின் அமுதை காட்டிலும் இனிய அமுதமாக பெரிய பிராட்டி தோன்றினாள். இதையே திருமங்கையாழ்வார் அமுதில் வரும் பெண்ணமுது என்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.